அன்பா நண்பர்களே வணக்கம். உங்களுடைய அன்பு நண்பன் அஜய் கணேஷ் பேசுகிறேன். இப்போ வந்து கார்த்திகை நட்சத்திரத்துக்குரிய கோயிலை பற்றி பார்க்க போகிறோம். இது வந்து காத்ர சுந்தரேஸ்வரர் அப்படிங்கிற விரதம் பற்றி பார்த்தீங்கன்னா கார்த்திகை நட்சத்திரம் இருக்குது பார்த்தீங்களா? அதாவது நட்சத்திர மண்டலத்தில் மூணாவது நட்சத்திரமாக இருக்கக்கூடிய கார்த்திகை நட்சத்திரத்துக்கு காத்ர சுந்தரேஸ்வரர் அப்படிங்கிறவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா நட்சத்திர கோயிலுக்குரிய ஈஸ்வரன். இவர் வந்து இவர் தெய்வம் வந்து பார்த்தீங்கன்னா துங்க பாலஸ்தானாம்பிகை, துங்க பாலஸ்தானாம்பிகை அப்படிங்கிற அம்மா தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தாயார். இந்த காத்திர சுந்தரேஸ்வரர் கோயிலை பற்றி உங்களுக்கு இந்த பக்கம் டெக்ஸ்ட் எழுதியிருக்கிறேன். இது ஃபுல்லாகவே நான் புக்கிலேருந்து படித்தது தான், சரிங்களா? அதை தான் உங்களுக்கு வந்து அப்படியே டெக்ஸ்ட்டாக போட்டு உங்களுக்கு இங்கே வந்து அப்படியே வீடியோ மூலமாக விளக்கம் கொடுக்குறேன், நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய வாழ்நாளில் ஒரு முறையாவது இந்த கோயில் போயிட்டு வரணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த கோயில் வந்து பார்த்தீங்கன்னா நாகப்பட்டினம் மாவட்டத்தில் கஞ்சா நகரம் அப்படிங்கிற இடத்துல காத்ர சுந்தரேஸ்வரர் திருக்கோயில் வந்து இருக்குது. நாகப்பட்டினம் மாவட்டத்தில் உள்ள கஞ்சா நகரம் அப்படிங்கிற இடத்துல வந்து இருக்குது. இதோட தல வரலாறு என்னன்னு பார்த்தீங்கன்னா, அசுரர்களால் பாதிக்கப்பட்ட முனிவர்களும் தேவர்களும் தங்களை காப்பாற்றும்படி பார்வதியிடம் முறையிட்டனராம். இவரது குறையை போக்க பார்வதி சிவனை வேண்டினால் சிவபெருமான் காத்திர ஜோதி யோகம் பூண்டு பல காலம் தவம் செய்து கொண்டிருந்த காலம் அது. அம்மனின் வேண்டுதலால் தவம் கலைந்த சிவன் காத்திர சுந்தரேஸ்வரராக காட்சி கொடுத்து அசுரர்களை அழிக்க தன் நெற்றுக்கணிலிருந்து கார்த்திகேயனான முருகன் தோன்ற காரணமானார். ஸோ அந்த அசுரர்களை அழிக்கிறதுக்காக நெற்றுக்கணிலிருந்து கார்த்திகேயனை தோன்ற வச்ச இடம் நினைக்கிறேன். இத்தல இறைவனிடமிருந்து தான் 6 தீப்பொறிகளின் காஞ்சான பிரகாசம் தோன்றியதால் இத்தலம் கஞ்சாநகரம் ஆனது. காஞ்சான பிரகாசம் தோன்றியதால் இத்தலம் கஞ்சாநகரமானது. தான் தோன்ற காரணமாக இருந்த இத்தல இறைவனை கார்த்திகேயன் தினமும் வழிபாடு செய்வதாக ஐதீகம். எனவே இத்தலம் கார்த்திகை நட்சத்திரத்திற்குரிய தலமானது. ஸோ கார்த்திகேயன் அதாவது முருகன், ஆறுமுகன் வந்து தோன்றதுக்கு ஒரு காரணமாக இருந்தவர் தான் அந்த காத்திர சுந்தரேஸ்வரர். அந்த காத்திர சுந்தரேஸ்வரரை வந்து தினந்தோறும் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து வணங்குறதா சொல்லி சொல்கிறாங்க. காஞ்சான பிரகாசம், 6 தீப்புகளாக காஞ்சான பிரகாசம் தோன்றியதுனால இது வந்து கஞ்சா நகரம் அப்படின்னு சொல்லி மருவி வந்திருக்குது, சரிங்களா? கார்த்திகா சுந்தரேஸ்வரர் என்றால் 6 வித ஜோதிகளை உருவாக்கும் சக்தி படைத்தவர் என்பது பொருள். கார்த்திகா சுந்தரேஸ்வரர் அப்படின்னு சொன்னோம்னா 6 வித ஜோதிகளை உருவாக்கும் சக்தி படைத்தவர் என்பது பொருள். கார்த்திகா சுந்தரேஸ்வரர் என்ற பல காலமாக வழிபட்டு வந்த சுயம்பு மூர்த்தியே தற்போது ஸ்ரீ காத்ரா சுந்தரேஸ்வரர் என்ற பெயரில் வணங்கப்படுகிறார். கார்த்திகை நட்சத்திர தலம். கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள் தம் வாழ்நாளில் அடிக்கடியோ அல்லது கார்த்திகை நட்சத்திரத்துக்கு அன்றோ, கார்த்திகை நட்சத்திரம் இருக்கு பார்த்தீங்கன்னா அன்னைக்கோ, பிரதோஷ நாட்களிலோ கஞ்சாநகரம் காத்திர சுந்தரேஸ்வரர் தலம் சென்று தீபம் ஏற்றி விசேஷ வழிபாடு செய்தால் வாழ்க்கை வளம் பெறும் என்பது நம்பிக்கை. நான் என்ன சொல்றேன்னா, விசேஷ வழிபாடு நீங்கள் செய்ய முடியாட்டினாலும் பரவாயில்ல, போய் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்கள். தீபமே ஏற்ற முடியாட்டினாலும் பரவாயில்ல, சும்மா போயிட்டு வாங்க. இல்லை சும்மா உங்களால் போக முடியலனாலும் பரவாயில்ல, இங்கேருந்து இனிமேல் காத்திர சுந்தரேஸ்வரரை கார்த்திகை தீபக்காரங்க வந்து நினச்சிக்குங்க.
கார்த்திகை நட்சத்திரம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு உங்களால் நம்பப்படுகிறது அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா, நீங்கள் தீபமே ஏற்ற முடியாதுன்னா கூட இங்கேருந்தே கூட நீங்கள் வணங்கிக்கலாம். இவர் தான் காத்ர சுந்தரேஸ்வரர், நம்மளுடைய நட்சத்திரத்துக்கான அதிபதி காத்ர சுந்தரேஸ்வரர் தான் அப்படின்னு தெரியுதுல உங்களுக்கு தெய்வம் சொல்லிட்டு, அதனால் வணங்கிக்கலாம், அப்படி வணங்கிக்கலாம். கார்த்திகை நட்சத்திரம் வாழ்நாளில் அது போட வச்சு தரிசனம் சிறந்த நம்ம தலம் கார்த்திகை நட்சத்திரக்கூடிய தலமானது. அப்புறம் நம்பிக்கை. அதிலும் குறிப்பாக கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்த பெண்கள் வெள்ளிக்கிழமை மற்றும் கார்த்திகை நட்சத்திர நாட்களில் வேதாமிர்த்த கீரம் எனப்படும் அம்மனின் கையில் உள்ள கிளியை தரிசனம் செய்தால் சிறந்த மன வாழ்க்கை அமையும். இங்கே அம்மன் பெயர் என்ன போட்டிருக்காங்க, துங்கல பாலஸ்தானம்பிகைன்னு போட்டுக்கிறாங்க. இது கூகுள்லேருந்து தேடி எடுத்தது. இங்கே என்ன சொல்கிறாங்கன்னா, வேதாமிர்த்த கீரம் எனப்படும் அம்மனின் கையில் உள்ள கிளியை தரிசனம் செய்தால் சிறந்த மன வாழ்க்கை அமையும். திருமணத்தில் தடையுள்ள கார்த்திகை நட்சத்திர பெண்கள் துங்கபத்ரா நதியின் தீர்த்தத்தால் இத்தல அம்மனுக்கு அபிஷேகம் செய்தும் சுமங்கலி பூஜை செய்தும் வழிபட்டால் விரைவில் திருமணம் நடக்கும் என்பது ஐதீகம். சரிங்களா? வேதம் ஓதும் கிளி மதுரை மீனாட்சியை போலவே இங்குள்ள அம்மன் துங்க இந்த போட்டிருக்காங்களா, துங்க பாலஸ்தானாம்பிகை கையில் கிளி ஏந்தி உள்ளாள். ஸோ அம்மன் வந்து பார்த்திங்கன்னா மீனாட்சி அம்மனை போலவே இங்கே வந்து கிளியை வந்து ஏந்திருக்காங்களாமா. அத்துடன் தன் திருக்கரங்களில் நீலோத்பவ மலரும் சங்கு கரம் ஏந்தியும் அருள்பாலிக்கிறாள். சிவனே வேதாதிகளாக கீர சாத்திர கிளி வடிவில் அம்மன் இடது தோளில் அமர்ந்திருப்பது சிறப்பு. இது வேதமோதும் கிளியாகும். இத்தல அம்மனை வியாசரும் சுகபிரம மகரிஷியும் வழிபாடு செய்துள்ளனர். கோயில் அமைப்பு. கோயில் பிரகாரத்தில் செல்வ விநாயகர், நர்த்தன விநாயகர், சுப்பிரமணியர், துர்க்கை, பிரம்மா, சண்டிகேஸ்வரர், மேதா, தட்சிணாமூர்த்தி, நந்தி, நவகிரக சன்னதிகள் உள்ளன. மூலஸ்தான விமானத்தின் மேல் சட்டைநாதருக்கு தனி சன்னதி உள்ளது. வெள்ளிக்கிழமை தோறும் இரவு சட்டநாதருக்கு சிறப்பு வழிபாடு செய்யப்படுகிறதாமா. இருப்பிடம் மயிலாடுதுறையிலிருந்து 8 கிலோமீட்டர் பூம்புகார் செல்லும் வழியில் கஞ்சாநகரம் அமைந்துள்ளது. மெயின் ரோட்டிலிருந்து வடக்கே அரை கிலோமீட்டர் தூரம் சென்றால் கோயிலை அடையலாம். திறக்கும் நேரம் வந்து பார்த்திங்கன்னா காலை 10 to 11, மாலை 4 to 5 மணி. இது அப்படியே வந்து அந்த டிஸ்கிரிப்ஷன் இதில் வந்து போட்டிருப்பேன். நீங்கள் இந்த டெக்ஸ்ட் எடுத்தும் நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். சரிங்களா? அதனால் கார்த்திகை நட்சத்திரத்திற்குரிய ஒரு ஸ்தலமாக இருக்கிறது எதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காத்ர சுந்தரேஸ்வரர் திருக்கோயில். நீங்கள் தாராளமாக இந்த கோயிலில் போய் உங்களுடைய விஷயங்களை வந்து பார்த்தீங்கன்னா வேண்டி வணங்கிக்கலாம். இல்லை அங்கே கோயிலுக்கு போக முடியலங்கிறவங்க தாராளமாக நீங்கள் என்ன பண்ணலாம்னா இங்கேயே இருந்து உங்களுடைய பிரார்த்தனையை வந்து வணங்கிக்கோங்க. இது வந்து கண்டிப்பாக கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு உபயோகமாக இருக்குன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம். உங்கள் அன்பு நண்பனும் மாற்று வழி மருத்துவருமாகிய ஆர். ஜெயகணேஷ்.